அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம பிவி நேச்சுரல் சேனல். நான் பிரசாந்த். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்டர்கேட் ஃபார்ம் தான் வந்து வீடியோ பண்ண வந்திருக்காங்க. இந்த ஃபார்ம் வந்து நாமக்கல் பக்கத்தில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இவங்களோட ஃபார்மில் வந்து எக்கச்சக்கமான பெட்ஸ் எல்லாமே வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து ஃபேன்சி புறா, அதுக்கப்புறம் நாட்டு ரக கோழிகள், குதிரை, அதுக்கப்புறம் ஒட்டகம், நிறைய நாட்டு ரக மாடுகள், அதுக்கப்புறம் சின்ன சின்ன குட்டை ரக ஆடுகள், அது போக வந்து உங்கள் ஃபார்மர்ஸ்லாம் வச்சு சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் எல்லாமே கிளியராக பார்க்கலாம் வாங்க. நான் வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, உங்களோட நேம், நம்மளோட ஃபார்ம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்கண்ணா?
வணக்கம், நான் வீரா வரதராஜன். இங்கே நாமக்கல் மாவட்டத்தில் எம் மேட்டுமுட்டிங்கிற கிராமத்தில் இருந்து பேசுகிறேன். இங்கே வரதராஜன் ஒருங்கிணைந்த பண்ணைன்னு ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்ம் வச்சுருக்கோம். அதில் வீரா ஸ்டட் ஃபார்ம்னு சொல்லி ஹார்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஃபார்மில் வந்து கோழி, நாட்டுக்கோழி, பீஜியனு, கினிக்கோழி, ஈமு, பேர்ட்ஸில் எல்லாமே இருக்குது. மேக்ஸிமம் எல்லா பேர்ட்ஸுமே ஓரளவுக்கு கவர் பண்ணி வச்சுருக்கோம். அது இல்லாமல் நாட்டு மாடு, காங்கேயம், புல்லு, பசுமாடு எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் ஹார்சஸ் இருக்குது, போனி இருக்குது, மேல் ஹார்சஸ் ஒரு மூணு ஹார்ஸ் இருக்குது, ஃபீமேல் ஹார்ஸ் ரெண்டு ஹார்ஸ் இருக்குது. அது இல்லாமல் ஒட்டகம், கேமல் எல்லாம் இருக்குது. இது சும்மா என்னோடய பொண்ணுக்கு, மகளுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஹாபியாக ஆரம்பித்தேன். இப்போ ஒரு இந்த ஒரு ஒன் மந்த்தாகவே பெரிய இன்ஸ்டாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கோம். நிறைய விசிட்டர்ஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல விசிட்டர்ஸ்க்கு வந்து நாங்கள் சார்ஜ் பண்ணாமல் இருந்தோம். இப்போ ரொம்ப விசிட்டர்ஸ் வர ஆரம்பித்தாங்க. அதனால் சில்ட்ரன்ஸ்க்குலாம் டென் இயர்ஸ் பிலோ ஃப்ரீயாக அலோவ் பண்ணுறோம். வேறு அடல்ட்டுக்கெலாம் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம ஃபார்ம் வந்து எவ்வளோ ஏக்கரில் வந்து அமைஞ்சிருக்குங்கண்ணா?
ஒரு டுவெல் ஏக்கர்ஸில் இருக்குது. அது இல்லாமல் இந்த அனிமல்ஸ்க்கு மட்டும் தனியாக என்னோடய வீடும் இங்கேயே தான் அமைஞ்சிருக்கு. என்னோடய மனைவி வந்து சேலத்தில் அரசு வழக்கறிஞராக பணியாற்றுறாங்க. என்னோடய மகள் வந்து டுவெல்த் போகிறா, இனியா அவள் பேர். என் மனைவி பேர் ரோஜா. நாங்கள் எல்லாமே குடும்பம், வீடு எல்லாமே இங்கே தான் இருக்கோம். குடும்பமாக இங்கே தான் வச்சுட்டு வரோம். இங்கே அனிமல்ஸுக்குன்னு தனியாக ஒரு ஒரு ஃபைவ் ஏக்கர்ஸ் ஒதுக்கி அனிமல்ஸுக்குன்னு தனியாக ஒரு இது பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் டூ ஏக்கர்ஸ் தனியாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்கேன். கெஸ்ட்லாம் வந்தால், ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தால் ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகேங்கண்ணா. இந்த ஃபார்ம் பண்ணுற ஐடியா உங்களுக்கு வந்து எப்போ வந்துருச்சுங்கன்னா, இந்த ஃபார்ம் வந்து இப்போ எவ்வளோ நாளாக நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கு ஆக்சுவலாக ஒரு டென் இயர்ஸ் பேக் என்னோடய அப்பா தவறிட்டார். அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த இது என்ன இருக்குது, என்ன கோழியில் கோழி எப்படி எத்தனை நாள் முட்டை விடும் எதுவுமே தெரியாது டென் இயர்ஸ் பேக்கு. நான் அப்பா இறந்த உடனே சரி நான் நாமக்கல்லேருந்து இங்கே வந்துட்டு அப்பாவுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சேன். அப்பாவுக்கு ஒரு மண்டபம் பண்ணியிருக்கேன். அப்பாவுக்காக அப்பா பேரில் ஒரு ஒருங்கிணைந்த பண்ண ஆரம்பிக்கலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து அது இந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சரஸ் வந்திருக்கு. ஒரு டென் இயர்ஸில் இந்த அளவுக்கு வந்திருக்கு.
ஓகேங்க. ஸ்டார்டிங் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து நீங்கள் நார்மலாக இருந்துட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், டேடிக்கோசரம் தான் என்னோடய அப்பா.
அதுக்கப்புறமா வந்து மெயின் உங்கள் அப்பாக்காக வந்து ஆரம்பிச்சிங்க. அப்புறம் உங்கள் பொண்ணுக்காக வந்து இது ஒரு ஹாபியாக இது பண்ணுறீங்க.
ஆமாம், என்னோடய பொண்ணுக்கு என்னென்ன பிடிக்குங்கிறது அப்படியே ஹார்ஸு ஒரு ஒரு ஹார்ஸ் வேணும்னாங்க, ஹார்ஸ் ஃபீல்டுக்குள்ளே போனோம். அதில் யூனிக்காக எடுக்க ஆரம்பித்தோம். இப்போ நம்மகிட்ட காளான்னு சொல்லி ஒரு ஹார்ஸு, அதுதான் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, வைரல் ஆகிட்டு இருக்குது. ரிலையன்ஸ் குரூப் கேட்டாங்கன்னு சொல்லி வைரல் ஆகிட்டு இருக்குது. அதில் வந்து அறந்தாங்கி பாபுண்ணான்னு சொல்லி என்னோடய பிரதர், அவர் தான் எங்களுக்கு பேக் போனே. இந்த அனிமல்ஸை பொறுத்தவரையும் அவர் தான் எங்களுக்கு பேக் போனே.
ரொம்ப நல்லா எனக்கு கைட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸாக என்னை கைட் பண்ணி இந்த நிலைமைக்கு கிட்டத்தட்ட இந்தியா லெவலில் எங்களை ஒரு பேர் சொன்னால் தெரியும்னா அது காலா தான் காரணம். அதுக்கு அந்த காலாவை பர்ச்சேஸ் பண்ணி குட்டியாக பர்ச்சேஸ் பண்ண வச்சதே அவர் வரந்தாங்க பாபு அண்ணன் தான். இந்த ஹார்ஸ் நல்லாயிருக்கும் இதுன்னு. முக்கியமாக நான் ஹார்ஸில் வந்து நிறைய சுழி பார்ப்பாங்க. நாங்கள் அந்த சுழி அதெல்லாம் எதுவுமே பார்க்கறதில்ல. நான் ஒரு பெரியாரிஸ்ட்டு, நான் சுழி எதுவுமே பார்க்கறதில்ல. எனக்கு ஹார்ஸ் வந்து நல்லா யூனிக்காக நல்லா மெட்டாக இருக்கணும்னு தான் பார்ப்பேன். அதனால் நம்ம ஹார்ஸ் வந்து கிட்டத்தட்ட ம நான் தமிழ்நாட்டில் இருந்த ஷோவில் எல்லாமே வின்னர்ஸு, மகாராஷ்டிரா ஷோலையும் வின்னரு, பெங்களூரு எல்லா கர்நாடகா எல்லா ஷோலையுமே பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ் வாங்கியிருக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்மளோட இன்டர்கேட் ஃபார்ம் வந்து விசிட் பண்ணோம் அப்படின்னா எந்தெந்த டேல விசிட் பண்ணணும், எந்த மாதிரி டைம்ல வந்து விசிட் பண்ணணுங்கண்ணா?
இப்போது நாங்கள் அது இன்னும் அது மாதிரி எதுவும் ஃபிக்ஸ் பண்ணலை. நாங்கள் இங்கேயே தான் இருக்கோம். ஆசைப்பட்டு வரவங்க தாராளமாக வந்து பார்க்கலாம். எங்களோட ப்ரைவசி போகிற மாதிரி தெரியுது. இதனால் இதை நாங்கள் மணிக்கோசரம் நாங்கள் கண்டிப்பாக பண்ணலை. இந்த ஃபிஃப்டி ருபீஸ் நாங்கள் சார்ஜ் பண்ணுறது ஃப்ரீனா எல்லாருமே ரொம்ப இதை ஈஸியாக வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு ஃபில்டர் பண்ணணும் தான் நாங்கள் இந்த ஃபிஃப்டி ருபீஸே அடல்ட்டுக்கு மட்டும் வச்சோம். கிட்ஸு நீங்கள் நூறு பேர் வந்தால் கூட ஃப்ரீயாக தான் வரும். ஸ்கூல் கிட்ஸ்லாம் வராங்க, எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். மேக்ஸிமம் சாட்டர்டே சண்டேனா எங்களுக்கு இன்னும் ஃப்ரீயாக இருக்கும். நான் நான் கொஞ்சம் உங்கள் கூட வரவங்க கூட கெஸ்ட்டு கூட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே ஒரு யூனிக்காக இருக்கணும்னு தான் ஒரு செட்டிங்ஸ் பண்ணோம். இதை ஆக்சுவலாக ஒரே வாழ்க்கை கண்ணு, அந்த வாழ்க்கை ஒரே வாழ்க்கை, நமக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாருமே வாழணும்னு ஓடுறோம். அப்போ நமக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை அமை அமைச்சுக்கிட்டேன் நான். நமக்கு எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை ஒரு அமைச்சுக்கிட்டேன். எனக்கு இப்படி தான் இருக்கணும்னு ஒரு சக்ஸஸ் அமைச்சுக்கிட்டேன். அப்போ நமக்கு ஒரு கர்வம் தோணும் பாருங்க, நமக்கு பிடிச்ச வாழ்க்கை வாழ்கிறோம். அந்த கர்வம் அழகானது. அந்த கர்வத்தோடு தான் இருக்கேன்.
ஓகேங்கண்ணா. இப்போ நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, இது மெயின் வந்து இன்கம்காக பண்ணல, நீங்கள் வந்து உங்களோட மன திருப்திக்காக வந்து பண்ணிருக்கீங்க.
ம் ம்
ஏன்னா பார்த்தாலே தெரியுதுங்க. ஏன்னா இங்கே இருக்க ஒரு செட்டப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இதுலேருந்து நம்ம ரிட்டர்ன் எடுக்கிற அந்த அளவுக்குலாம் இருக்காது.
ம்
ஓகேங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி செட்டப் பண்ணுறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்கண்ணா?
எனக்கு தெரியல. டென் இயர்ஸாக எனக்கு என்ன யூனிக்காக இருக்கோ எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். குட்டை மாடுலேருந்து வண்டி மாடு, மாண்டியா மாடு, காங்கேயம் புல்ஸு, ஒட்டகம் எல்லாமே யூனிக்காக எது இருக்கோ பேர்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட எல்லா காலனி ஒரு டூ ஹண்ட்ரட் பேர்ட்ஸ் வச்சுருக்கேன். ஒரே காலனியாக பண்ணியிருக்கோம். யூனிக்காக என்ன இருக்கோ அது என்னை சுற்றி எப்பயுமே ஒரு யூனிக்காக இருக்கும்னு நினைப்பேன். அதனால அது காஸ்ட் வைஸ் பெருசாக பார்க்குறதில்ல. ஆனால் கண்டிப்பாக காஸ்ட் வைஸ் இதுக்கு மெயின்டெனன்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு ஹியூஜ் அமௌண்ட் இருக்கணும். தீவனம், தீனி எல்லாமே. அதில் நாங்கள் இங்கே என்னோடய கா ஹார்ஸ் மேட்டிங்க்கு வராங்க, கன்றுக்குட்டி சேல்ஸ் பண்ணுறோம், பீஜியன்ஸு சேல்ஸ் பண்ணுறோம், எக்கு டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு கொடுக்குறோம், நாட்டு மாட்டு நெய் கொடுக்குறோம். அது மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் மணி ரீதியாக வருது. இருந்தாலும் நம்ம அதுக்கு நம்ம ஹாபிக்கு தானே வச்சுருக்கோம். அதனால அந்த மணி பெருசாக நான் சோர்ஸாக பெருசாக பார்க்கறது இல்லை.
ஓகேங்க. அதாவது வந்து நீங்கள் ஹார்ஸ் மீட்டிங், அதுக்கப்புறம் இதில் வந்து சின்ன இன்கம் வச்சு அப்படியே ஃபார்ம் வந்து இது பண்ணி மெயின்டைன் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணது தான். நான் திடீர்னு வானத்துலேருந்து குதிக்கல. டென் இயர்ஸாக இந்த செக்ஷன்ஸை கொண்டாடுறாச்சு. டென் இயர்ஸ் ஆச்சு இதுக்கு. இன்னமும் நான் கற்றுக்கிறதுன்னு நிறைய இருக்குது. அதுதான் சொல்கிறேன்ல, எனக்கு அது மாதிரி கைட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் ரொம்ப அந்த அறந்தாங்கி பாபண்ணான்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப எனக்கு எங்கள் ஓன் பிரதர் மாதிரி அவர்.
நான் நம்ம வந்து ஹார்ஸ் பற்றி பார்க்கலாம்.
சொல்லுங்கள்.
மெயினாக வந்து இந்த ஹார்ஸோட வைரல் வீடியோ பார்த்து தான் நானே உங்கள்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணியிருந்தேன், வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு.
காலாவோட வைரல் வீடியோ. இவன் தான் காலா.
ஆமாங்க. Okay okay.
ஆ
இப்போ என்ன ஏஜ் ஆகுதுண்ணே உங்களுக்கு?
சிக்ஸ் இயர்ஸ் ஆகுதுங்க.
சிக்ஸ் இயர்ஸ் ஆகுதுங்க.
ஆ நான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் எடுத்தேன். Six six and half years ஆகுது. இது ஃபுல் ஸ்டாலின் ஆயிருக்கு இப்போது.
ஓகேங்கண்ணா. இப்போ உண்மையிலே இந்த ஹார்ஸ் வந்து பல்க் அமௌண்ட் கேட்டதெல்லாம் உண்மைங்களாண்ணா?
ஆமாம் கண்ணு, அது ஒரு ஹியூஜ் அமௌண்ட் கேட்டாங்க. அங்கே நாங்கள் இதில் மகாராஷ்டிராவில் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்த உடனேயே ஹியூஜ் அமௌண்ட் தான் கேட்டாங்க. ஆனால் அந்த ஒன் க்ரோர்னு சொல்கிறது ஒன் க்ரோர்னு சொல்கிறது வந்து அவ்வளோ எங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணல. ஆக்சுவலாக வந்து அந்த நிறைய ப்ரோக்கர்ஸ் இருந்தாங்க. அந்த ரிலையன்ஸ் சார்பாக தான் கேட்குறாங்கன்னு சொல்லி எங்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் கரெக்டான பர்சன் வந்து என்கிட்ட இன்னும் அப்ரோச் பண்ணலை. ஒரு சிக்ஸ்டி லேக்ஸ் பக்கம் அப்ரோச் பண்ணாங்க. நான் அப்போ கொடுக்குற வில்லிங்கில் இல்லை. ஏன்னா இவனால தான் நம்ம இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாகவே தெரியுதுன்னா இன்னைக்கு இன்னைக்கு காலாங்கிற இந்த இவனால தான். எங்கே போனாலும் ஸ்டார் தான்.
ஓகேங்க. மெயினாக வந்து எந்த அளவுக்கு நேம் எடுத்ததுக்கான காரணம் என்னங்கண்ணா?
நாங்கள் இந்த ஒன் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் தாங்க எல்லா ஷோவுமே அட்டன் பண்ணோம். ஹார்ஸ் ஷோ எங்கே நடந்தாலும் சரி, இந்தியாவில் எங்கே நடந்தாலும் போய் அட்டன் பண்ணோம். அதனால தான் அது எங்களுக்கு தெரியல. இந்த இதுக்கு முன்னாடி வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஒரு ஹீரோ இருக்கான்னு எங்களுக்கு தெரியல. இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் தான் இந்த ப்ரைஸ் எல்லாமே அடிச்சு கொடுத்தான்.
ஓகேங்கண்ணா. இப்போ மெயினாக வந்து எல்லாருக்குமே வந்து குதிரை வளர்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்.
ம்
ஆனால் குதிரை வளர்க்கணும் அப்படின்னா மெயின்டெனன்ஸில் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் இல்லை, மெயின்டெனன்ஸு ஜாஸ்தியாக இருக்குங்கிறத விட ரொம்ப சென்சிட்டிவ் கண்ணு.
இப்போ நீங்கள் எந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணுறீங்க, ஃபீடெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
குதிரை ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப கேரிங்காக குழந்த மாதிரி பார்த்துக்கணும். அதில் வந்து பர் டே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆயிரும் கண்டிப்பாக. அதுக்கு ம கடலக்கொடியிலிருந்து அருகம்புல், பூசா தவிடு, தேங்காய் ஒரு நாளைக்கு பத்து தேங்காய், அஞ்சு லிட்டரு பால். அது ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது நான் நார்மலாக வளர்த்துறது. நம்ம அதுக்கப்புறம் நம்ம என்ன எது எது வேணால் போடலாம். நம்ம நம்ம குழந்தைங்க என்னென்ன கொடுக்குறோங்கிறது தானே, அது மாதிரி தான்.
மெயினாக வந்து இன்கம் வந்து விட்டுருங்க, ஏன்னா நீங்கள் இன்கம்காக பண்ணல, பார்த்தாலே வந்து தெரியுது.
ம்
ஆனால் இப்போ ஒரு இன்டர்கேட் ஃபார்ம் ஆகிறப்ப நிறையா பெட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து வச்சிருக்கீங்க. இங்கே குதிரை வச்சிருக்கீங்க, ஆப்போசிட்லேயே வந்து ஒட்டகம் வச்சிருக்கீங்க, பக்கத்துலேயே மாடு வச்சிருக்கீங்க.
ம்
கண்டிப்பாக டிசீஸ்லாம் நிறைய வரும். இந்த டிசீஸ் மேனேஜ்மெண்ட்ல எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க?
இல்லை, அது ஆமாம் கண்ணு, அது நாங்கள் ரொம்ப சென்சிட்டிவாக பார்த்துட்ருப்போம். அது இல்லாமல் அது மாதிரி ஏதாவது எங்களுக்கு ஹார்ஸுக்கோ இல்லை மற்ற அனிமல்ஸுக்கோ ஏதாவதுன்னா நாமக்கல் வெட்டினரி ரொம்ப கிரேட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம என்னைக்கு எப்போ சொன்னாலும் சரி, எந்த எனி டைம் அவங்க நல்லா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க.
ஓகே.
அதனால் ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் பெருசாக ஒன்றும் வரதில்லை.
இப்போ நீங்கள் வந்து ஹார்ஸ்லாம் நிறைய ஷோக்கெலாம் போகிறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, ஏன்னா அதாங்க இந்த வண்டி நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டுக்கோசரம், ஹார்ஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கோசரமே ஒரு பிக்கப் வண்டியை வந்து இது மாதிரி கேரவானாக ரெடி பண்ணியிருக்கேன்.
டிரான்ஸ்போர்ட்டில் எந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கண்ணா?
ஒரு எயிட் லேக்ஸ் ஆச்சு. கேரவானாக ரெடி பண்ணியிருக்கேன். இதில் தான் நாங்கள் எல்லாமே ட்ராவல் பண்ணுறது. ராஜஸ்தான் முதற்கொண்டு எல்லாமே இதுலேயே ட்ராவல் பண்ணோம். கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர் மட்டும் நாங்கள் ஒரு செவன் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணிட்டோம் ஹார்ஸுக்காக.
ஓகேங்கண்ணா. எனக்கு இது சின்ன ஒரு கொஸ்டின் ஃபன்னியாக தான் இருக்கும்.
யா
இப்போ வந்து குதிரை வந்து எப்போவுமே நின்றுட்டு தான் தூங்குங்களா?
அது நின்றுட்டு தான் தூங்கும்.
ரொம்ப ரேர் படுக்கிறது, அதுவும் டே டைமில் படுக்காது. டே டைமில் படுக்குது, காலை பறிக்குது அப்படின்னா குதிரைக்கு ஏதோ இஷ்யூஸ் இருக்குன்னு அர்த்தம். நைட் டைம் ஒரு ஆஃப்டர் லெவன் டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் படுக்கும். ஆனால் நின்றுட்டு தான் மேக்ஸிமம் தூங்கும். டெய்லியும் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் படுக்கும், டூ ஹவர்ஸ் படுக்கும் நைட்டு.
அவ்வளோதாங்க. டெய்லி ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் தான் படுக்கும், பெருசாக இருக்கும்.
ஆனால் டே டைமில் படுக்காது. அப்படி படுக்குது, காலை பறிக்குது அப்படின்னாவே குதிரைக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நம்மளோட இன்டர்கேட் ஃபார்ம்லேயே வந்து கேமல் வச்சுருக்கீங்க. இப்போ கேமல் மெயின்டைன் பண்ணுறதுல எப்படிங்கண்ணா?
ஆமாம், கேமல் எனக்கு என்னன்னே தெரியல கண்ணு. பாப்பா சும்மா ஆசையாக ஒரு கேமல் கேட்டால் நான் ஒரு அஞ்சு கேமல் வாங்கி கொடுத்துட்டேன். ஒரு த்ரீ கேமல்ஸ் கொடுத்துட்டேன். சரி மேல் ஃபீமேல் மட்டும் ஒரு பேர் மட்டும் இருக்கட்டும்னு. ஜீரோ மெயின்டெனன்ஸ்க்குன்னு ஒன்றும் மெயின்டெனன்ஸே கிடையாது. எனக்கு ஆக்சுவலாக அதான் சொல்கிறேன்ல, எனக்கு இப்போது இதில் வந்து கோழியோ இல்லை மற்ற அனிமல்ஸ் வந்து நெகைக்கண் அளவு தான் கற்றுருக்கேன். இன்னும் நிறைய கற்றுக்கிறதுக்கு எவ்வளவோ இருக்குது. இன்னும் பத்து வருஷத்தில் இன்னும் இன்னும் நிறைய ஃப்யூச்சரில் நிறைய கற்றுக்கிறது இருக்குது. கேமல் சும்மா நம்ம சரி பாப்பா ஆசைப்பட்டாலேன்னு சொல்லிட்டு தான் வாங்கணும். ஆனால் நல்லா இருக்கும். ஜீரோ பர்சன்ட் ஜீரோ மெயின்டெனன்ஸ், ஒன்றும் மெயின் எல்லாமே கொடுக்குறோம்.
என்ன மாதிரி ஃபீடு கொடுக்குறீங்கண்ணா இப்போ நம்ம கேமலுக்கு?
பூசா தவிடு, ஃபீடு, நம்ம குதிரை கொடுக்குற மாதிரி ஃபீடு. அது இல்லாமல் கரு இது சாரி வேப்பந்தழை நிறைய கொடுக்குறோம். வேப்பந்தழை நிறைய சாப்பிடும். வேப்பந்தழை வந்து சாப்பிட இதுக்கு வந்து நமக்கு பிரியாணி மாதிரி இதுக்கு வேப்பந்தழை ரொம்ப விரும்பி சாப்பிடும்.
ஓகே. ஓ சரி சரி, நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க.
வேறு வேஸ்ட்டு எதுவுமே இது வேஸ்ட் பண்ணுறதில்ல, வேஸ்ட்டை எதுவுமே வேஸ்ட் பண்ணுறதில்ல.
ஓ சரி சரி,
வெஜிடபிள் வேஸ்ட்டு அது நிறைய சாப்பிடுது.
அதான் மற்ற பெட் மாதிரி கேமல் நல்லாவே நம்மக்கிட்ட பாசமாக இருக்கும்.
ஆமாம், ரொம்ப.
நம்ம ஃபார்ம்லேயே வந்து ஒரு ஒரு பெட்டுக்கு ஒரு நேம் வச்சுருக்கீங்க. நம்மளோட கேமலுக்கும் நேம் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், அதான் டோலு போலு பேர்.
டோலு போல்னு வச்சுருக்காங்க.
ஆமாம், பாப்பா தான் இது, எல்லா பேருமே பாப்பா தான்.
ஓகே, எதனால் இந்த நேம் சூஸ் பண்ணுறீங்க?
அவள் என்னோட மகளோட டேஸ்ட் தான் இந்த இது இந்த எல்லாமே.
ஓ சரி சரி.
சேட்டை.
அண்ணா இப்போ வந்து சண்டைக்கடா வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்க, மெயின் இது எதுக்காகண்ணா?
ஆமாம் கண்ணு, இது கொம்பன் ரொம்ப ஆள் அடிக்கிறதுல மொதல் ஆள். நாங்கள் பெருசாக முட்டு சண்டைக்கு போகலை முதல்ல. ஆனால் இது ஆள் அடிக்கிறதுல மொதல் ஆள் இது. இது என்கிட்ட இப்போ த்ரீ இயர்ஸாக இருக்குது.
ஓகே ஓகே. இது மெயினாக எங்கேயா ஷோனாலும் எடுத்துகிட்டு போவீங்களா?
ஆ, ஷோ கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவோம்.
ஓகே.
ஷோக்கு எடுத்துகிட்டு போவோம். அந்த சண்டைக்குன்னு நாங்கள் கொண்டு போகல எதுவும் பெருசாக.
ஜஸ்ட் இது ஒரு ஆசைக்காகவும் அதுக்கப்புறம் எங்கேயாவது ஷோலாம் நடந்துச்சுன்னா ஷோ எடுத்துகிட்டு போகிறதுக்காக.
ஆமாம் ஆமாம், ஒரு யூனிக்காக இருக்கட்டும், இப்படி யூனிக்காக இருக்கட்டுமேன்னா.
அதான் நம்மளே ஒரு கால்நடை கண்காட்சி வச்சா நம்மகிட்ட நிறைய பெட் கிடைக்கும் போலங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஓகேங்கண்ணா.
Thank you.
நம்ம பெட் ஃபார்ம்ஸ் ஃபுல்லாகவே வந்து சுற்றி காமிச்சிங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லா பெட்ஸும் பார்த்து பழகி அதுக்கப்புறம் வீடியோ எல்லாமே ஷூட் பண்ணிட்டோம்.
ம்,
எனக்கு வந்து இப்போ ஒரு கொஸ்டின்ஸிங், இப்போ நீங்கள் வந்து விசிட் பண்ணுறதுக்கு விசிட்டர்ஸ் எல்லாமே அலோவ் பண்ணுறீங்க. ஆனால் இங்கே இடம்லாம் நிறைய இடத்துல பார்க்குறப்ப கரெக்டாக ஃபோட்டோ ஷூட்டுக்காக சில பிளேஸ்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ண மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து ஏதாவது சின்னதாக வந்து பார்ட்டி வைக்கிற மாதிரியோ இல்லை வந்து ஒரு ப்ரீ வெட்டிங் ஷூட்டிங் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஃபார்ம் வந்து அலோவ் பண்ணுவோம்.
தாராளமாக பண்ணலாங்கண்ணே. அதெல்லாம் பண்ணுறது எல்லாம் கலந்துக்கலாம். ஒன்றும் ஒரு பழக்க வழக்கங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் பழகிக்கிறது தாராளமாக வரலாம். அதுக்கு சின்ன சின்ன சார்ஜஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். அது தாராளமாக எல்லா ஈவெண்ட்ஸ் எது வேணால் எது வேணால் வரலாம், தாராளமாக அப்ரோச் பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா. இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா உங்களோட நம்பர் எந்த டைமில் கால்
என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கங்க. Nine five four three six double seven triple seven, nine one four two one double eight triple eight.
எந்த டைமில் கால் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்?
எப்போ வேணால் கால் பண்ணலாம், twenty four into seven.
Okay, அப்படியே கால்னால வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
Yeah sure,
ஓகேங்கண்ணா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தீங்க. இனிமேட்டு அப்கமிங் வீடியோஸில் சந்திக்கலாம்.
thank you.
நன்றிங்க.